பதவிக்கு போட்டியிட நயினார் நாகேந்திரன் விருப்ப மனுவை வழங்கியிருக்கின்றார். தேர்தல் நடத்தும் அதிகாரியான உள்ளிட்டவர்களுடன் அந்த சந்திப்பு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. விருப்ப மனுவை சக்கரவர்த்தியிடம் வழங்கியிருக்கின்றார் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணாமலையும் உடன் இருந்து அந்த விருப்ப மனுவை வழங்கியிருக்கின்றார்கள். மாநில தலைவர் பதவிக்கான விருப்ப மனு வழங்கக்கூடிய பணி சரியாக இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி இருக்கின்றது. விருப்ப மனுவை நயினார் நாகேந்திரனுடன் சேர்ந்து வழங்கியிருக்கின்றார். நயினார் நாகேந்திரன் மூத்த தலைவர்களோடு சேர்ந்து அந்த விருப்ப மனுவை வழங்கியிருக்கின்றார். பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளரான தருண் சுக் உள்ளிட்டவர்கள் கமலாலயம் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த விருப்ப மனு வழங்கப்பட்டிருக்கின்றது. பாஜக மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட விருப்ப மனுவை வழங்கியிருக்கின்றார் நயினார் நாகேந்திரன். எட்டு ஆண்டுகளாக அவர் காத்திருந்த ஒரு பதவி பாஜகவின் மாநில தலைவர் பொறுப்பு. அதிமுகவில் இருந்து நயினார் நாகேந்திரன் பாஜகவில் இணைந்த பொழுதே மாநில தலைவர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எல் முருகன் மாநில தலைவராக இருந்தார், அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தார், நயினார் நாகேந்திரன் மாநில பொறுப்புகளுக்கு வராமலேயே இருந்தார். அவருடைய எட்டு ஆண்டு காத்திருப்புக்கு பிறகு மாநில தலைவராக வருவதற்கான வாய்ப்பை பாஜகவின் தேசிய தலைமை நயினார் நாகேந்திரனுக்கு வழங்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக நயினார் நாகேந்திரன் தலைமையில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கும் நயினார் நாகேந்திரன் தலைமையிலே அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கும் தேசிய தலைமை தற்பொழுது இந்த அனுமதியினை வழங்க தயாராக இருக்கின்றது என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. பாஜகவின் தேசிய செயலாளர் தருண் சுக், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு சிலர் என்று அனைவரோடு சேர்ந்து இந்த விருப்ப மனுவை சரியாக இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நயினார் நாகேந்திரன் வழங்கியிருக்கின்றார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்து அந்த விருப்ப மனுவானது வழங்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் பிரிவு அதிகாரியாக பாஜக கட்சிக்குள் இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் முன்பாக அந்த மனுவை வழங்கியிருக்கின்றார்கள். மாநில செயலாளர் மீனாட்சி உள்ளிட்டவர்கள் இருந்தாலும் கூட தற்பொழுது அந்த மனுவை தேர்தல் பிரிவு செயலாளருடன் வழங்கப்பட்டிருக்கின்றது. நயினார் நாகேந்திரன் பாஜகவின் மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி மீண்டும் மலரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. அதாவது நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் முன்னிலையிலேயே இந்த மனுவை வழங்கியிருக்கின்றார். பாஜகவின் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை இன்று முதல் தன்னை விடுவித்துக் கொள்வதாக தேசிய தலைமையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தேசிய செயலாளர் உள்ளிட்டவர்களிடம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மாநில தலைவராக அண்ணாமலை பாஜகவில் இதுதான் அவருடைய இந்த காலகட்டத்திற்கான மாநில தலைவர் பதவியின் நிறைவு நாள் என்று தெரிய வந்திருக்கின்றது. பாஜகவை பொறுத்தவரை ஒரு முறை மாநில தலைவராக இருந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மாநில தலைவராக வர முடியும். அது போன்ற ஒரு வாய்ப்பு அண்ணாமலைக்கு பின்னாட்களில் உருவாகலாம் என்றாலும் கூட தற்போது அளவில் இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் மாநில தலைவராக இருந்து வந்த அண்ணாமலை தற்பொழுது அந்த பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தயாராகி இருக்கின்றார்.
போட்டியின்றி நயினார் நாகேந்திரன் பாஜகவின் புதிய மாநில தலைவராக இன்னும் சற்று நேரத்தில் தேர்வாக இருக்கின்றார். நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக மனு அளிப்பதற்கு, அதாவது பாஜக மாநில தலைவர் போட்டிக்காக விருப்ப மனு வழங்குவதற்கு வேறு யாரும் தயாராக இல்லை. வானதி சீனிவாசன் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் திடீரென கமலாலயம் வந்தவுடன் அவர் விருப்ப மனு வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கூட நயினார் நாகேந்திரன் மட்டுமே தற்போது விருப்ப மனுவை வழங்கியிருக்கின்றார். எனவே போட்டியின்றி தமிழ்.
For National Council member, nomination for National Council member, Keshavji. For National Council member, Om Shakti ji, D. Ganesh for National member. R. R. N. Harendran. S. Ranganathan. Sarvottaman. Nedumaran, National Council member. Sandar, National Council member, Rajasekaran. Annadurai.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.